வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Chennai Petroleum Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. உங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகப்படுத்திக்குவோம். போன குவார்ட்டர் நம்ம பேசும்போதே இப்போ வச்சிருக்கக்கூடிய ஹைட்டை பற்றி நம்ம பேசிட்டோம். இப்போ நமக்கு வந்து அந்த ஹைட்டை டச் பண்ணிட்டு கரெக்ஷன்ஸில் இருக்கிறாங்க. இந்த நிலையிலிருந்து இப்போ நம்ம என்ன என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அனாலிசிஸ்குள்ளே பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 670ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 798ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது அண்டர் வேல்யூ, கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் 1 இயர் NIFTY ரிலேட்டிவ் ரிட்டர்ன் எடுக்கும்போது 22% கூடவே இது கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது இது வந்து 4.3ன்னு பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி பிஇயோட க்ரோத் டிடிஎம் வந்து 0.2 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இது வந்து வளர்ச்சி க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஃபண்டமெண்டலில் நமக்கு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் நமக்கு வந்து அந்த டிடிஎம் கால்குலேஷன்ஸ் வந்து வளர்ச்சிக்கான அறிகுறிகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதே சமயம் ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஃப்ளாட்டாக தான் இருக்குது. குவார்டர்லி ஃபோர்காஸ்ட்டுக்கு எந்த ஃபோர்காஸ்ட்டும் இல்லை. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா 298% ஆனுவலைஸ்டாக கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் எப்படி ஆக்சுவல் ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது 35.1% குவார்டர்லி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 213% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 1500 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா -40லேருந்து 719 அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இந்த இதுக்கு 48.3 அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிது. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 78.6ன்னு இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. ஒரே டயத்தில் நிறைய ஜம்ப் ஆயிருக்கிறான். 2024 மார்ச்சில் 184 வச்சிருந்தா தான் அந்த இதில் இருந்தது. அதுக்கு முன்னாடி அவன் 210க்கு வச்சிருக்கிறான். அது வேற. நமக்கு 24லேருந்து கால்குலேட் பண்ணோம்னா 184 வச்சிருந்தவன் இப்போதான் 78ங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து டிசம்பர் மாதத்துக்கு இவன் குறையிறானா கூடுறானா அப்படிங்கிற நம்ம பேட்டர்ன் பார்ப்போம், இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். அப்போ தான் நமக்கு க்ரோத் ஆஸ்பெக்டில் ஓரளவுக்கு நம்ம கன்ஃபரண்ட் பண்ண முடியும். 2024ல் டிசம்பர் வந்து அவன் 103% இபிஎஸ்ல வந்து கூட எடுத்திருக்கிறான். 2023ல பார்த்தோம்னா -69% போயிருக்கு. அதே மாதிரி 2022ல வந்து 749 இருக்குது. ஸோ மிக்சடாக தான் இருக்குது. அது வந்தாலும் வரலாம், வரலைனாலும் இல்லை அப்படிங்கிற லெவலில் தான் இவங்க ஜிக்ஸாக்காக தான் இருக்கிறாங்க. இந்த ஜிக்ஸாக்குங்கிறது ஒரு கன்சிஸ்டன்சியாக நமக்கு கிடைக்காது, ஒரு ரிஸ்கி பிளே தான். நம்ம கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு வந்து அது ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ இதுதான் அந்த பொறுமையாக இருக்கணும், ஜிக்ஸாக்காக இருக்குது அப்படிங்கிறது தான் இது உங்களுடைய ரிசல்ட்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடமாக இருக்குது, இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மைண்ட் செட்டை வச்சுட்டு இந்த ஸ்டாக்ஸ்லாம் ப்ளே பண்ணணும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.18% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.14% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் 1.9ஆகவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 11. இதனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 551, fair price 987, current price 798, fair price current ப்ரைஸோட ratio 0.81ன்னு வருது. ஸோ இப்போ இவன் ஆல்ரெடி 1 1.25 கிட்டக்க போய்கிட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்கிறாங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நிலையிலிருந்து சப்சிக்வெண்ட்டாக இவன் 0.75 வரைக்கும் கரெக்ஷன் ஆகுறான்னு வச்சுக்கோமே. அப்படி 0.75 வரைக்கும் கரெக்ஷன் ஆகுறான்னா அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது, 740ன்னு கன்வெர்ட் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு ரேஞ்சுக்கு உண்டான ஒரு பாயிண்ட்டு. அதே இது இவன் திருப்பி அப்சைட் மூவ்மெண்ட்டில் ஒரு நல்ல ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்சஸ் இவங்க வந்து அடுத்த குவார்ட்டருக்கு கொடுத்து அப்சைட் மூவ்மெண்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக என்ஹான்ஸ்மெண்ட் புல்லிஷ் ரெண்டு கொடுக்குது அப்படின்னு சொன்னால் 1.5 ரீச் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி 1.2 கிட்டக்க ரீச் பண்ணியிருப்பான். ஸோ 1.5 கிட்டக்க ரீச் பண்ணுறான்னு வச்சுக்கோமே. அப்படி 1.5 கிட்டக்க ரீச் பண்ணுறான்னா 1480 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ இண்டிகேட் ஆகுது. இந்த ரேஞ்சுங்கிறது நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோலேருந்து கிடைக்குது. இப்போ 740 அப்படிங்கிறது நமக்கு 0.75 அப்படிங்கிற லெவலில் வருது. இப்போ அவன் இருக்கிறது 790ல் இருக்கிறான் அப்படின்னு 798ல் இருக்கிறாங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவன் இந்த லெவல்லேருந்தும் அவன் வந்து டேர்ன் அவுட் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் 740க்கு ஹிட் பண்ணுறானா அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸுடைய ரேஷியோவிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய இது வேல்யூ. ஸோ அப்போ அதை ஒட்டி நமக்கு வந்து ஒரு 50 ரூபா முன்ன பின்ன இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 0.81ங்கிறதுனால இது அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இப்போ இவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் 78.6ன்னு வருது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 19.65ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். எக்ஸிட் ஆக போகிறது 1.40. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.40. ஸோ இப்போ அந்த சூழலில் இது வந்து ஒரு ரொம்ப தூரம் ஜாஸ்தியாக, கிட்டத்தட்ட 18 பாயிண்ட்டுக்கு மேலே கூட இருக்கிறதுனால இவன் நெக்ஸ்ட்டு வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். அப்படி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் 1.5 வரைக்கும் போனாலும், ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் 1.5 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது குமுலேட்டிவ் ஆவரேஜும் பெர்ஃபார்மன்சஸ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட இருக்குது அப்படிங்கும்போது பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குன்னு நம்ம கருதுறதுக்கான இடம் உண்டுங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவன் சப்போர்ட் பாயிண்ட்டுக்குள்ளே வந்தால் கூட அவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் நல்லா கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாக்க அதை ஒட்டி அது வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் நம்ம இன்னொரு விஷயத்தை நோட்டிஃபை பண்ணணும். நமக்கு வந்து இப்போ வந்து நம்ம Q3 எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். Q4ல இருந்து எக்ஸிட் ஆக போகிறது 31. இவன் இதே மாதிரியே 40 50ன்னு எடுத்துட்டு வந்தான்னாக்க இந்த 31க்கும் பாசிட்டிவான டேர்ன் அவுட் ஆகும். அதே மாதிரியே அவன் பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க Q1ல வந்து எக்ஸிட் ஆக போகிறது மைனஸில் இருக்கக்கூடியதுதான் எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ அந்த இடத்துல அவன் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தான்னா ஒரு நல்ல கேப் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ 3 குவார்ட்டருக்கும் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து ஓரளவுக்கு இதை வந்து நம்ம கணிக்க முடியுது. பெர்ஃபார்மன்சஸ் மாத்திரம் நல்லா கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த கணிப்பு வந்து நல்லாவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நம்ம புல்லிஷ் ரன்குள்ளேயே வரல. அதனால நம்ம வந்து நான் பெரிஷ் ரன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்கக்கூடியதில் பெரிஷ் ரன்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது போன குவார்ட்டரோடைய ஹைட்டுங்கிறது 660 நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில். அதெல்லாம் தாண்டி தான் அவன் போனான். டபுள் சைடு வந்து அதை தாண்டி தான் போனான். அப்போ அவன் வந்து கீழே சப்போஸ் சப்போர்ட்டுன்னு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 660ங்கிறது ஒரு சப்போர்ட் பாயிண்டாக இருக்குங்கிறத வச்சுக்குவோம். இது கீழே கீழே லோயர் பாயிண்ட்ல சப்போர்ட் லெவல் 2 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதே சமயத்தில் நெக்ஸ்ட் குவார்டர், அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டை நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது 779ங்கிறது ஹை பாயிண்டாக இருக்குது, 658ங்கிறது மிட் பாயிண்டாக இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து 798ல் வரான். ஸோ 779 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் பாயிண்டாகவும் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம இந்த 779 அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் லெவல்ல இருந்து ஆல்மோஸ்ட் வந்து 20 ரூபா கம்மியாக இருக்குது. அதை தாண்டி போனோம்னா 740 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இங்கே ஃபேர் ப்ரைஸில் கிடச்சிது. ஸோ இப்போ இதெல்லாம் ஒட்டி அந்த 700ங்கிறத ஒட்டி அப்படியே வருதுங்கிறத நம்ம 750 ஒட்டி வருது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே எடுத்திருக்கிறது S3லேருந்து S1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S3ங்கிறது 675, S3 S2ஓட mid point 787, S2 933, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 1083, S1 1280. So இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னா 797 மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்திருக்கிறான். அந்த மிட் பாயிண்ட்டுன்னு வந்தாலே இது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல சைட்வேஸ் போயிட்டு அதுக்கப்புறமா மேலே டர்ன் ஆகுறானா, அப்படி இல்லைனாக்க அந்த கரெக்ஷனை கண்டினியூ ஆகுறானா அப்படிங்கிறதான் பார்க்கணும். சப்போஸ் கரெக்ஷனை கண்டினியூ ஆனானாக்கா 675ங்கிறது அனதர் ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறது இருக்குது. நமக்கு இந்த இடத்துல எங்கே அவன் சப்போர்ட் எடுத்தாலும் டேர்ன் அவுட் ஆனா அப்படின்னு சொன்னாக்க எகெயின் திருப்பி வந்து அதோட அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கோடு வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆகும். இப்போ சப்போஸ் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குவார்ட்டருக்கான இந்த குவார்ட்டருக்கு இன்னியோட முடியுது, டிசம்பர் 31 நாளையோட இன்னியோட முடியுது இந்த குவார்ட்டர். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த 1ஆம் தேதிக்கு பிறகு இவங்க வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம ரொம்ப கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 933. 933ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போஸ் கரெக்ஷனல் லீடு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி 740 வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்டாக இருக்குது. அதை நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணலாம். 740 நமக்கு வந்துச்சு, அது கரெக்டாக பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு இது இருக்குது. ஸோ இப்போ இந்த 740 உடைக்கிறானான்னு பார்க்கணும். ஏன்னா இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்டாக கூட அது ஆக்ட் ஆகும். 740 உடைக்கிறானான்னு பார்க்கணும். 740 உடைச்சா 675க்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி 740லேயே ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்துட்டு இந்த ரெண்டுத்துக்குள்ள 797 740 இந்த ரெண்டுக்குள்ள போயிட்டு ஒரு புஷ்அப் கொடுத்தான்னா 933 அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு ஒரு அப்சைடோ இல்லாட்டி மேலேயோ கீழேயோ இருக்கக்கூடிய அந்த ஒரு கோடுங்கிறது நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாவோ சப்போர்ட்டாவோ ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல